டான்ஸு இது என்ன டான்ஸு? ஈரத்தில் படுத்த டான்ஸு. துடைக்க வேண்டாமா வீடை? துடைக்கும் போது பாதியிலே மாப்பு பிடுங்கிட்டு போகிறது. பால் அண்ணா என்ன வச்சுருக்காங்க? பால் பால் கிடச்சிட்டா? அங்கே தொடச்சாச்சு. ஷப்பா பாப்பா பாப்பா பாப்பா, இந்த பச்சை பிள்ளைய வச்சுட்டு வேலை செய்யறதுக்குள்ளே நான் படுற பாடு. ஆ ஏ கைப்பிள்ளை, உனக்கு கொடுத்துட்டேன் நானும் அந்த பாலை. பாப்பாத்தி அம்மாள், ஏ பாப்பாத்தி அம்மாள், பாப்பா குட்டியை காணுமே, அன்பளிக்கு பாப்பாவை காணுமே, தெரியாம காணுமேன்னு சொல்லிட்டேன். என்ன வீடு துடைக்க விடு. பெல்ட்டு ஓரமாக தூக்கி போடு. குப்பை பண்ணக்கூடாது வீட்டை. திருப்பி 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 கொஞ்ச நேரத்துக்கு இப்படி நீட்டாக இருக்கணும், அப்புறம் திருப்பி குப்பைப்படுத்திக்கலாம். ஆ புரியுதா அம்மா சொல்கிறது? இந்த அம்மா வீடு நீட்டாக வச்சுருக்குமா வச்சுருக்காதா? வீடு துடைப்பாங்களா துடைக்க மாட்டாங்களா? எப்போ பார்த்தாலும் குப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது, சரியா? வீடெலாம் துடைக்காங்கப்பா, தொடச்சி தூத்து தொடச்சி மொழுகி எடுக்காங்கப்பா அப்படி சொல்லணும், ஓகேவா? அன்பழகி பாப்பா தான் சேட்டை பண்ணுறா. இந்த அம்மா வேலை செய்ய தான் செய்கிறாங்க வீட்டில், ஓகேவா? புரியுதா? இது என்னது? எங்கே இருந்துட்டு இருந்த? வலிக்கு விழுந்துடக்கூடாது யாரும், நீயும் விழுந்துடக்கூடாது, நானும் விழுந்துடக்கூடாது. வீராச்சு பாவம், உங்களுக்கு கால் வலி வந்துருச்சு. சரி, ஒரு குளிப்பு குளிச்சுட்டு வந்துடலாமா? கால்லாம் அழுக்காக இருக்கு பாரு, நல்லா குளிச்சுட்டு வந்து சுந்தரியாக இருக்கலாம். வா வாமா அழகி, அன்பழகி, அழுக்கு பிள்ளையா இருக்க நீ, அழுக்கு அழுக்கு பிள்ளை, வா குளிப்போம் வா. அண்ணாக்கா வர டைம் ஆயிடுச்சு. ஹீட்டரில் வெந்நி போட்டிருக்கேன். ஆ லேசாக வெந்நி வச்சு குளிச்சுட்டு வந்துடலாம். ஆ சரியா? குளிச்சுட்டு வந்து விளையாடலாம். அவங்க வந்து ஒரு குளிக்க விட மாட்டாங்க, மேலே ஃபுல்லாக சொறி எடுக்கும். வா போகலாம். நல்ல பிள்ளை சுசுகா மீனாச்சு வெளியில் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுசுகா அங்கே படுத்து கிடக்கா, மீனி வேடிக்கை பார்த்துட்ருக்கான். குட் கேர்ள், ரெண்டு பிள்ளையும் good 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 girl. நீயும் தாண்டி, நீயும் தாண்டி என் குட் கேர்ள், சமத்து தங்க பிள்ளை நீ தாண்டி. வா அரிக்கு பாரு மேலலாம் லேசாக மேலே கழுவிட்டு வந்துடலாம். வா ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். வாடி தங்கம்.